இப்பொழுது அரங்கத்தில் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் கல்வி திருவிழாவினுடைய கருத்துரைகளை கவிதைகளாக வழங்குவதற்கு கவிஞர் வேலு அவர்கள், துணை வணிக வரி ஆணையர் அவர்கள் ஓய்வு வருகை தந்திருக்கின்றார்கள். எண்ணமெனும் கழனியிலே எத்தனையோ விளைகின்றன. அவைதனில் தீயவைகளை களைந்து நல்லவைகளை பெறுவதுதான் அறிவுடைமை என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த சீரிய சிந்தனையோடு தேவேந்திர இலக்கிய மன்றத்தில் சிறப்பாக பணியாற்றி வருகின்ற கவிஞர் வேலு அவர்கள் இப்பொழுது தன்னுடைய வாழ்த்து கவிதையை இந்த அரங்கத்தில் சமர்ப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாய் தமிழை வணங்குகிறேன். Devendra Ilakkiya Mandram எனும் இதய கோவிலை 25 வருடங்களாக திறந்து வைத்து அதில் ஆதரவற்ற ஏழை எளிய மாணவர்களை அமர வைத்து இலவச கல்வி வழங்கி ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கி வெள்ளி விழா கண்ட கல்விக்கோர் கலங்கரை விளக்கமாம் Devendra இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் மதிப்பிற்குரிய காசி மைந்தர் அவர்களே, கல்வி எனும் வெற்றி படிகளில் ஏறி மத்திய அரசின் உயர்ந்த பதவிகளை அலங்கரித்த மனிதருள் மாணிக்கமான மதிப்பிற்குரிய வருமான வரி கூடுதல் ஆணையர் திரு சந்திரமோகன் IRS அவர்களே, உன்னதமான தென்காசி மக்களின் அறிவையும் ஆற்றலையும் உலக தரத்திற்கு உயர்த்தும் உன்னதமான சேவையை வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலம் செயல்படுத்தி வரும் திரு தென்காசி ஆனந்தன் ஐயாசாமி BE MBA அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கும் திரு கிளாடியஸ் இமானுவேல் சேகரனார் MA அவர்களே, கலைமகளின் தவ புதல்வி இசைக்குயில் ஸ்ரீநிதி அவர்களே, புல்லாங்குழல் இசை கலைஞர் செல்வி மகதி அவர்களே, மிருதங்க கலைஞர் செல்வன் வசீகரன் அவர்களே, பரதநாட்டிய கலைஞர் செல்வி சாய் ஸ்ரீநிதி மற்றும் செல்வி ஆண்ட்ரியா அவர்களே, வள்ளி கும்மி ஆட்ட குழுவினர்களே, கல்வி திருவிழாவின் அங்கங்களான மன்றத்தின் நிர்வாகிகளே, அறங்காவலர்களே, செயல் வீரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். திருவிழாக்கள் இல்லாத நாட்களே இல்லை இந்த நாட்டிலே. ஆனால் கல்விக்காக திருவிழா நடத்தி மாணவ சமுதாயத்தை மாட்சிமைப்படுத்துவது காசி மைந்தர் கண்டெடுத்த Devendra Ilakkiya Mandram மட்டுமே. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அபூர்வமாக பூத்த அறிவு பூக்கள் எல்லாம் இன்றைய கொங்கு நாட்டு கல்வி திருவிழாவிலே மனம் பரப்ப குவிந்துள்ளன. விலை மதிக்க முடியாத நவரத்தினங்களை விட உயர்வான கல்வியின் மீது நாட்டம் கொண்ட மாணவ செல்வங்களே, ஈன்றெடுத்த பெற்றோரின் ஆனந்த கண்ணீரிலே நனைந்து Devendra இலக்கிய மன்றத்தின் கல்வி திருவிழா பொழியும் பாராட்டு மழையிலே நனைய வந்திருக்கும் தேவேந்திரனின் பிள்ளைகளே, எவரெஸ்ட் சிகரத்தை பார்த்து நீங்கள் எல்லாம் பிரமிக்கலாம், ஆனால் உங்களது சாதனைகளை பார்த்து நாங்கள் பிரமிக்கிறோம். இந்த வெற்றியை ஈட்டி தந்தது உங்களது அயராத உழைப்பு. இந்த வெற்றியை ஈட்டி தந்தது உங்களது குடும்பத்திற்கான நீங்கள் செய்த தியாகம். இந்த நிலம் கண்டெடுத்த நன்முத்துக்களான உங்களது பெற்றோர்கள் சிந்திய கண்ணீர் துளிகளாலும் வேர்வை துளிகளாலும் உருவான அறிவு முத்துக்கள் நீங்கள். உங்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுங்கள். அவர்களால் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் நீங்கள். விலை உயர்ந்தது வைரம், ஆனால் அதைவிட உயர்வானது உங்களது வைராக்கியம். வாடி நிற்கும் பயிர்களை செழிப்பாக்க வந்த வான்மழையைப் போல வாடி நிற்கும் உங்களது குடும்பங்களை செழிப்பாக்க ஆனந்த மழை பொழிய வந்த அருள் மேகங்கள் நீங்கள். மேகம் மேலேயே தங்கிவிட்டால் இங்கே மழை இல்லை, பூமியில் வளம் இல்லை, ஆறு குளம் இல்லை, உயிர் வாழ உணவும் இல்லை. நீங்கள் அறிவோடும் தகவோடும் உயரத்தில் தங்கிவிடாமல் உங்கள் குடும்பம் செழிக்க, இந்த சமுதாயம் செழிக்க, இந்த நாடு செழிக்க சாதனை என்ற மழை பொழிய வாருங்கள். சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். இந்த உலகில் சாதிக்கப்பட்ட சாதனைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டவர்கள் நிகழ்த்தியது. அறிவு கருவூலங்களை தேடிக்கொண்டே இருங்கள், சோர்வுற்று நின்று விடாதீர்கள். அப்துல் கலாம் கண்ட அக்னி சிறகுகளாக மாறுங்கள். பந்தயத்தில் வெற்றி பெற விளையாட்டு யுக்திகளை மாற்றுங்கள். விளையாட்டு உங்களை மாற்ற ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். என்று புத்தகங்களின் முன்பு தலைமுடிப்பவர்கள் நாளை இந்த உலகத்தின் முன்பு தலை நிமிர்ந்து நிற்பார்கள். அறிவே ஆற்றல் என்பது பழமொழி. கரடுமுரடான இந்த இளம் பருவ பயணத்தில் கல்வியை ஊன்றுகோலாக்கி பாதி தூரம் பயணித்து விட்டீர்கள். இனி சாதனை எனும் படிக்கட்டுகளில் புத்தி கூர்மை எனும் அடிகளை எடுத்து வைத்து அகிலத்தின் அறிவார்ந்த தளங்களில் தடம் பதிப்பதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். அரசு பேருந்துகளில் காலம் காலமாக பயணித்து கல்வி பயின்றோர் இனி ஆகாய விமானங்களில் பயணிக்கும் நாளை உருவாக்குங்கள். புல்வெளிகளில் நடந்த கால்கள் இனி விண்வெளியில் உலா வரும் காலத்தை உருவாக்குங்கள். சாதனையாளர்களை பற்றி சரித்திர பாடங்களில் படித்த நீங்கள் சாதனையாளர்களாக மாறி சரித்திர பாடத்தில் இடம்பெற வேண்டும். மாணவ செல்வங்களே, உங்களது வெற்றியை எண்ணி உங்களது பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் மல்க வரவேற்றிருப்பார்கள். ஆனால் இந்த Devendra Ilakkiya Mandram உங்களை பெருமிதத்தோடு வரவேற்கிறது. அன்புக்கும் எல்லை இல்லை, அறிவுக்கும் எல்லை இல்லை, உழைப்புக்கும் எல்லை இல்லை, கருணைக்கும் எல்லை இல்லை. அன்பினை அன்னையர் தந்தார்கள், உழைப்பினை தந்தையர் தந்தார்கள், அறிவினை ஆசான்கள் தந்தார்கள், கருணையை இந்த Devendra Ilakkiya Mandram காட்டும்.
Devendra Ilakkiya Mandram எனும் திருக்கோவிலுக்குள் உதவி என்று வந்த பலர் இன்று வாழ்வின் உச்சத்தில் இருக்கிறார்கள். கடந்த வருடம் காலத்தால் கணிக்க முடியாத சீற்றத்தால் கருணையே வடிவான தாமிரபரணி தாயே தடுமாறி நின்றாள். வெள்ளப்பெருக்கால் தூத்துக்குடி மாவட்டம் பெத்தனாட்சியம்மன் நகர் மற்றும் காடுவெட்டி கிராம மக்கள் உடைமைகளை இழந்து உயிருக்காக போராட்டி கொண்டிருந்தனர். அவர்களின் வாடிய முகங்களை நேரில் பார்த்த காசி மைந்தர் அவர்களின் கருணை மிகு கண்கள் இரண்டு ஊர்களையும் தத்தெடுத்து கொண்டது. மாணவர்களுக்கான கல்வி தேவைகளையும் வீடுகளுக்கான உணவு தேவைகளையும் பூர்த்தி செய்த காசி மைந்தர் அவர்களின் கருணை உள்ளத்தை கண்டு பொருணை நதியே உருகி போனது. மாணவர்களின் முகங்களில் இன்று பெருகி நிற்பது மகிழ்ச்சி வெள்ளம் மட்டுமே. காசி மைந்தர் அவர்களின் கால் பட்ட இடமெல்லாம் மலராகிறது, கைப்பட்ட பொருள் எல்லாம் பொன்னாகிறது, கண்பட்டு வழிகின்ற நீரெல்லாம் ஆனந்த கண்ணீராகிறது. அன்பிற்குரிய மாணவர்களே, இனி நீங்களும் Devendra Ilakkiya Mandramமும் ஒன்றாக இணைந்தால் கவலை கடலுக்குள் மூழ்கி கிடந்த காலத்தை மாற்றி சாதனை கடலில் பயணித்து சமுதாயத்தை தலைநிமிரச் செய்ய முடியும். ஏர் பிடித்ததனால் ஏறெடுத்து பார்க்க ஆள் இல்லாமல் போன இந்த சமுதாயத்தை பார் போற்ற வேண்டுமானால் படிப்பறிவை வளர்க்க வேண்டும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னநீர் கற்றோன் சிறப்புடையன் என்கிறது மூதுரை. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே என்கிறது புறநானூறு. எதிரிகளை வெல்ல வாளெடுத்து போர் புரிய வேண்டியதில்லை. ஏடெடுத்து எழுதுகோள் எடுத்து பல நூலெடுத்து பயின்று பேரெடுத்தால் போதும். கத்தியினால் வென்ற யுத்தங்களை விட புத்தியினால் வென்ற யுத்தங்களே அதிகம். வில்லிலிருந்து நேராக நேராக விரைவாக வலுவாக எய்யப்பட்ட அம்புதான் துல்லியமாக இலக்கினை தாக்கும். அதுபோல உங்களது குறிக்கோள் துல்லியமாக இருக்கட்டும், கனவு நேர்மையாக இருக்கட்டும், உழைப்பு கடினமாக இருக்கட்டும். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பாராண்ட மருதநில சமூகம் இன்று அடையாள மீட்புக்காக போராடுகிறது. பணமுள்ளோர் வீட்டு பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை நடுத்தர வீட்டு பிள்ளைகள் பிறந்த பின் தான் வளர வேண்டும். அழகினால் பிரமிக்க வைத்தவர்களை விட அறிவினால் பிரமிக்க வைத்தவர்களே இந்த அகிலத்தில் போற்றப்படுகிறார்கள். பட்டை தீட்டினால் வைரம் பிரகாசிக்கும், கற்ற கல்வியை பதவிகளாக்கினால் வாழ்க்கை பிரகாசிக்கும். நிலம் தரிசாவதை ஆற்று நீர் தடுக்கும், மனம் தரிசாவதை அறிவு நீர் தடுக்கும். பாரதிதாசன் கூறியது போல அறிவை விரிவு செய்யுங்கள். எல்லா கவிஞர்களும் அவரவர் தலைவர்களை புகழ்ந்து கவிதை பாடுவார்கள்.
மாணவ செல்வங்களே, நான் உங்களை போற்றி கவிதை பாட வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் தான் தலைவர்கள். உங்களது முகங்களில் இந்த தேசத்தின் தலைவர்களை பார்க்கிறேன், விஞ்ஞானிகளை பார்க்கிறேன், மருத்துவர்களை பார்க்கிறேன், நீதிபதிகளை பார்க்கிறேன், மாவட்ட ஆட்சியர்களை பார்க்கிறேன், இராணுவ தளபதிகளை பார்க்கிறேன், காவல்துறை அதிகாரிகளை பார்க்கிறேன். அறிவில் சிறந்தவர்களாக மட்டுமில்லாமல் ஆளுமையில் சிறந்தவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்பதே தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசிமைந்தர் அவர்களின் லட்சியமாகும். இந்த சமுதாயத்தில் நான் என்ற சக்திகளை ஒன்றிணைத்து நாம் என்ற ஒரே சக்தியாக உருவாக்க வேண்டும் என்பதே காசிமைந்தர் அவர்களின் லட்சியமாகும். உறவு பாலங்களை உருவாக்கி அறிவு பாலங்களால் இணைத்து மாணவ சமுதாயம் பீடு நடை போடும் நாள் என்னாலோ அந்நாளே இந்த சமுதாயம் பீடு நடை போடும் நன்னாளாகும். அந்த நாளை காண வேண்டும் என்பதே தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசிமைந்தர் அவர்களின் லட்சியமாகும். வடக்கே கங்கை கரையிலே அருள் பாவிக்கும் தர்மத்தின் தலைவன் காசிநாதர் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தின் மூலமாக கருணைக்கோர் மைந்தனை உருவாக்கி தெற்கே கோவைக்கு அனுப்பினார். அவர்தான் காசி மைந்தர். செந்தூர் வேலனுக்கு தாய் பராசக்தி கொடுத்தது வெற்றிவேல். காசி மைந்தர் அவர்களுக்கு தேவேந்திரன் கொடுத்தது இலக்கிய மன்றம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம். ஆயிரக்கணக்கான மாணவ பறவைகளின் சரணாலயமாக விளங்கும் தேவேந்தர் இலக்கிய மன்றத்தை தேவேந்திரனின் சன்னிதானமாகவே மாற்றியவர் காசிமைந்தர். கருணை மிகுந்தது இதயம் என்பதால் அதனை எப்போதுமே ஈரமாக வைத்திருக்கிறது இரத்தம். கருணை மிகுந்தது கண்கள் என்பதால் அதனை எப்போதும் ஈரமாகவே வைத்திருக்கிறது கண்ணீர். கருணை மிகுந்தது காசி மைந்தர் அவர்களின் இதயமும் கண்களும். அவற்றை எப்போதுமே ஈரமாக வைத்திருப்பது ஆதரவற்ற மாணவர்களை பற்றிய நினைவுகள். என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் என்று ஆதரவற்ற ஏழை எளிய மாணவர்களின் இதயங்கள் ஒலிக்கின்றன. தேவேந்திர திருமண தகவல் மன்றத்தின் மூலம் ஆண்டுக்கு ஒரு முறை விருந்தோம்பலுடன் இலவச சுயம்வரம் நடத்தி ஆயிரக்கணக்கானோர் வாழ்வில் ஒளி ஏற்றியவர் காசிமைந்தர். அரசு தேர்வுகளுக்கான பயிற்சியா, கல்லூரி மாணவர்களுக்கான கணினி பயிற்சியா, வரி ஆலோசகர் பயிற்சியா, அனைத்தையும் இலவசமாக வழங்கி வருபவர் காசிமைந்தர். இந்த உலகம் செழிக்க வானம் மழை பொழிகிறது. பதிலுக்கு இந்த உலகம் என்ன செய்துவிட முடியும்? காசிமைந்தர் அவர்களே, நீங்கள் ஆலமரம் போல வாழ வேண்டும். அங்கு 1000 பறவைகள் இளைப்பாற வேண்டும். கால மகள் உம்மை தாலாட்ட வேண்டும். உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட வேண்டும். மாணவ செல்வங்களே, நீங்கள் சாதனைகளை சுமந்து வந்தீர்கள். உங்களை புகழ்ந்தோம், போற்றினோம். அது எங்களது கடமை.
புகழுரைகளை இங்கேயே விட்டு செல்லுங்கள். எதிர்கால கனவுகளோடு புதிய விடியலை நோக்கி பறந்து செல்லுங்கள். விடியல் என்பது கிழக்கில் இல்லை, உங்களது உழைப்பில் உள்ளது. அவதாரங்களை 10ஆக, கோள்களை 9ஆக, திசைகளை 8ஆக, கிழமைகளை 7ஆக, சுவைகளை 6ஆக, திணைகளை 5ஆக, வேதங்களை 4ஆக, கனிகளை 3ஆக, இனத்தை 2ஆக வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகத்தான் வைத்தான். நல்ல எண்ணங்களே ஆண்டவனை அர்ச்சிக்கும் பூக்களாகின்றன. நல்ல ஒழுக்கமே மேன்மையை அளிக்கும் கிரீடமாகிறது. அப்படிப்பட்ட ஒழுக்கமுள்ள அறம் நிறைந்த மாணவ சமுதாயம் உருவாகிட பாவேந்தர் சொல்லிச் சென்றது போல் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொல்கைப்படி கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி? அறம்படி, பொருளைப்படி, அப்படியே இன்பம்படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி, அதன்படி புறப்பொருள்படி, நல்லபடி புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்தபடி, தீமை வந்துடுமே மறுபடி, திறமையுடன் நூலைப்படி. ஆசீர்வதிக்கப்பட்ட மாணவ செல்வங்களே, உங்களுக்கு Devendra Ilakkiya Mandrathin சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய Devendra இலக்கிய மன்றத்திற்கும் காசி மைந்தர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவரின் கரவொலியோடு கவிஞர் வேலு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வீழ்ச்சியுற்ற நம்மினம் எழுச்சி பெற வேண்டும் என்று 25 ஆண்டுகளாக செயல்படுகின்ற Devendra இலக்கிய மன்றத்தினுடைய வரலாற்று சுவர்களை கவிதை வரியில் நினைப்பதை எண்ணங்களாக்கி, எண்ணங்களை உணர்வுகளாக்கி, உணர்வுகளை வரிகளாக்கி சிறப்பான வாழ்த்து கவிதை வழங்கிய அண்ணன் கவிஞர் வேலு அவர்களுக்கு Devendra இலக்கிய மன்றத்தினுடைய சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்கள்.